அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பேர் முகமது சலாஹுதீன். என்னுடைய பழைய பேர் பாலமுருகன். நான் இந்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கேன். எனக்கு எப்படி இஸ்லாம் கிடைச்சது அப்படின்னா, நானும் இந்தில இருக்கப்ப மற்றவங்க மாதிரி பல தெய்வங்களை தான் வணங்கிட்டு இருந்தேன். ஒரு முஸ்லீம் கடையில் வேலை செஞ்சேன் இன்ஷா அல்லாஹ். அங்கே என்னோட நண்பர் தொழுகு முறை, அங்கே ஓடுற பயானு எல்லாமே கேட்குறப்போ ஒரு ஆர்வம் கிடைச்சிச்சு. நம்மளாம் எல்லாமே சிலைகளை வணங்கிக்கிட்டு இருக்கோம், அவங்க போகிறாங்க, தொழுகிறாங்க, வராங்க, அங்கே எந்த உருவமே இல்லையே, அவங்க எந்த கடவுளை வணங்குறாங்க அப்படிங்கிற ஒரு தேடல். அப்படி இருக்கப்ப இன்ஷா அல்லாஹ் நண்பர்கிட்ட கேட்டேன். அவரும் ஒரு நாள் என்னை பள்ளிவாசலுக்குள்ளே கூட்டி போனாங்க. பள்ளிவாசலுக்குள்ள வரலாமான்னு கேட்டேன். அதெல்லாம் யார் வேணாலும் வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டி போயிட்டு பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்ம மட்டும் நம்ம கோயிலுக்கு போனால், ஒரு கோயிலாக இருக்கட்டும் சர்ச்சாக இருக்கட்டும், எங்கே போனாலும் ஒரு சிலை இருக்குது. நம்மளுக்கு முன்னாடி ஒரு தெய்வங்கிற ஒரு உருவத்தை வச்சுருக்காங்க, அதை தான் தெய்வங்கிறாங்க, அதை தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஆனால் பள்ளிவாசலுக்குள்ளே போகிறப்ப எந்த ஒரு இதுவுமே இல்லை. நார்மலாக போகிறாங்க அவங்க பாட்டில். ஆனால் ஒரு ஒற்றுமை இருக்குது, எப்படி வணங்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. அது பார்க்குறப்ப அது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. சரி, இப்போ இறைவனை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவனை யாருமே என்ன கண்ணால் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஈடுபாடு வரவும் நான் இஸ்லாத்தை சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான், அம்மா அப்பா ரெண்டு பேர் தான் இன்ஷா அல்லாஹ். கொஞ்ச நாள் நான் இஸ்லாத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் சொன்னேன், அவங்க கொஞ்ச நாள் ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் சரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில அவங்களும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு கொஞ்ச நாள் காயல்பட்டினத்தில் போய் படித்தோம். படிச்சுட்டு வந்துட்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில நான், அம்மா, அப்பா மூணு பேருமே இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம். புகழைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு இருக்காரு. எனக்கு கிடைச்ச இந்த நேர்வழி உங்களுக்கும் கிடைக்கணும்னா இன்ஷா அல்லாஹ் திருக்குரான் இதை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேணும்னா இன்ஷா அல்லாஹ் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டயல் பண்ணி வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.